ஆன்மீக இறை என்பவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான நல்ல செய்தி. நாளைக்கு ஆங்கிலம் மூன்றாம் தேதி தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை, விசாக நட்சத்திரம், அஷ்டமி திதி. அஷ்டமி என்றால் நம்முடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கின்ற ஜேஷ்டாதேவிக்கு அபிஷேகம் செய்து வருகின்றவர்களுக்கு உயர்ந்த ஒரு நல்ல செய்தி வரும். எந்தெந்த இடத்திலே கோயில்களிலே, திருக்கோயிலிலே, சிவாலயத்திலே மூத்த தேவி என்று எழுதியிருப்பார்கள், இல்லை ஜேஷ்டாதேவி என்று எழுதியிருப்பார்கள். நமது காலப்போக்கினுடைய வழக்கத்திலே மூதேவி என்று சொல்லிவிட்டோம். பெரும் பாவம், இனிமேல் மாற்றிக்கொள்ளலாம். ஜேஷ்டாதேவிக்கு நாளைக்கு அபிஷேகம் செய்து சர்க்கரை பொங்கல் அல்ல தாமரை இலையிலே வைத்து, தாமரை இலையை திருப்பி வைத்து அந்த ஜேஷ்டாதேவிக்கு படைத்து வழிபட்டு உடனே அதே நேரத்திலே பைரவருக்கும் அபிஷேக ஆராதனைகள் செய்து, நீங்கள் பைரவருக்கு நிறைய காசி கயிறை வாங்கி எடுத்துன்னு போய் பைரவருடைய திருவடியில் வைத்து பைரவ அஷ்டகம், பைரவ ஸ்லோகங்கள் இதெல்லாம் சொல்லும் பொழுது என்ன இதனுடைய அற்புதம் என்ன? பைரவருக்கு அவருக்கு போகிறதுக்கு ஒரு வாகனம் தேவைப்பட்டது. நமக்கெல்லாம் எப்படி சைக்கிள் கார்லாம் தேவைப்படுதோ பைரவேஸ்வரருக்கும் ஒரு வாகனம் தேவைப்பட்டது. அந்த வாகனமும் நமக்கு நம்ம மேலே உட்கார்ந்து வர்றதுக்கு ஒரு இறைவன் வரணும்னு வேண்டினார். அந்த இறைவனே பைரவராக பைரவருடைய பிரார்த்தனையை மெச்சி சிவபெருமான் அற்புதமான அந்த நாய் வாகனத்தை, பைரவ வாகனத்தை கொடுத்த திருநாள். வருஷத்தில் இது மிக மிக முக்கியமானது. அஷ்டமி, தேய்பிறை, சனிக்கிழமை, ஜேஷ்டாதேவி பூஜை, தரித்திரங்கள் நீங்கும் நாள். விசாக நட்சத்திரம், செல்வம் குதூகுலம் ஏற்படுகின்ற நாளைக்கு விசாக நட்சத்திரத்திலே சுப்பிரமணியருக்கு, முருகருக்கு தாமரை இலையிலே சக்கரை பொங்கலை படைத்து தானம் கொடுக்கும் பொழுது, எத்தனையோ பேருக்கு நீங்கள் தானம் கொடுக்கும்போது அந்த தானமானது தர்மராஜ லோகத்திலே எழுதி வைப்பார்கள். இவன் தர்மத்தை அதிகமாக செய்துவிட்டான், அதனால் என்ன பலன்? இவன் கேட்டதெல்லாம் கொடுப்பதற்கு அவனுக்கு பொருளாட்சி கொடுக்க வேண்டும், குபேர யோகத்தை கொடுக்க வேண்டிய பைரவர் உங்களுடைய சொத்துக்கு பாதுகாப்பு. சனி கொடுத்தாலும் தடுக்க முடியாது. சனி ஸ்திர வாரம் என்கின்ற அற்புதமான நல்ல நாள். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் மற்றும் சனிக்கிழமை எட்டு பதினேழு இருபத்தி ஆறு இந்த தேதியில் பிறந்தவருக்கும், மூணு பன்னெண்டு இருபத்தொன்று முப்பது இந்த தேதியில் பிறந்தவர்களுக்கும், மூன்றெழுத்து கொண்ட ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மிக மிக ஏற்றமான நல்ல நாள். ஈரெழுத்து கொண்ட ஆண்களுக்கு உயர்ந்த நாள். ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தொம்போது மற்றும் திங்கட்கிழமையில் பிறந்தவர்களுக்கு மனோபீதிகள் அகலும் நல்ல நாள். மன சம்பந்தமான வியாதி ரோக நிவர்த்தியை கொடுக்கின்ற நல்ல நாள். இப்படி பைரவாஷ்டகம் ஓதி காசிக்கயிர்களை நீங்கள் ஆண்கள் வலது கைகளிலும் பெண்கள் இடது கைகளிலும் அணிந்து கட்டிக்கொண்டு உங்களுடைய சைக்கிள், காரு, மோட்டார் பைக்கு எப்பேற்பட்ட வாகனமாக இருந்தாலும் காசிக்கயிறை நாளைக்கு நீங்கள் கட்டும் பொழுது வாகனங்களிலே பாதுகாப்பாக சந்தோஷமாக போயிட்டு வருவீர்கள். புது புது வாகனங்கள் அமையும். மேலும் வாகனங்கள் திருட்டு போவது, காணாமல் போவது, பழுதாகிறது, விபத்து ஆவது, அப்படிப்பட்ட ஒரு நிலை வரவே வராது என்கின்ற மகான்கள் குறிக்க நம்ம வாத்தியார் சொல்லாது எதுவுமே கிடையாது. ஒரு குழந்தை, அற்புதமான குழந்தை, நம்முடைய அடியார் என்ன எவ்வளவு அமுததாரையை அள்ளி அள்ளி கொடுக்குது. தன்னை பேரை கூட சொல்லிக்க மாட்டேங்கிறாங்களே, அழகாக அள்ளி கொடுக்குறாங்களே. அந்த குழந்தைக்கு நல்லா நீடோடி வாழணும்னு நல்லா சந்தோஷமாக இருக்கணும்னு நம்ம எல்லோரும் பிரார்த்தனை பண்ணணும். இப்படி ஒவ்வொருவரும் முயற்சி செய்து நாலு பேருக்கு சொன்னால் அடா போயா சொல்லுவாங்க. நான் நட்சத்திரம் செய்வது நாலு பேர் செய்ய மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரியான மனித குலம் எடுத்ததற்கு பெண்களும் சேவை செய்ய முடியும், இறை சேவை முடியும். சின்ன பொண்ணுங்க, ஸ்கூலு காலேஜ் படிக்கிற பெண்களும் இறை சேவை ஆன்மீக பரப்புரை செய்கின்றவர்கள். கோயம்புத்தூரில் அந்த குழந்தை அற்புதமான குழந்தை, அவ்வளோ சொல்கிறது எனக்கு உங்களுக்கு சந்தோஷம். நீடோடி வாழ்க வேண்டும். அந்த குழந்தையினுடைய எண்ணை தொடர்பு கொண்டு nine triple four two double one five six செவனை contact பண்ணி அந்த குழந்தைக்கு சில விஷயங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று அடியனுக்கும் சில எண்ணங்கள் ஆசைகள் இருக்கின்றது. தெரிந்து செய்யும்பொழுது இன்னும் உயர்ந்த நிலைக்கு நாம் கொண்டு வர வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமையில் அடியனுடைய கடமையும் இங்கே பதியப்பட்டு விட்டது. அதனால் அந்த குழந்தையினுடைய பேர் நம்பர் கொடுத்தால் தனியாக வேறு யாரும் தொடர்பு கொள்ள வேண்டாம் என்று அந்த குழந்தைக்கு இதன் மூலம் நாம் <clears throat> தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னால் ஆன்மீக விஷயத்தை தவிர வேறு எந்த நீ சௌரியமாக நான் சௌரியமாக விசாரிக்கக்கூடாது. நாளைக்கு மேற்கு திசையை நோக்கி இருக்கின்ற தனி சன்னதியில் இருக்கின்ற சனீஸ்வர பகவானை யார் ஒருத்தர் வணங்கி ஆஞ்சநேயரை வழிபட்டு அனுமன் சாலிசா, பைரவாஷ்டகம், பைரவ காயத்ரி, சனீஸ்வர காயத்ரி, அண்டங்காக்கைகளுக்கு உணவு, கருவேப்பிலை பொடி சாதம், விளாங்குளம் சனீஸ்வரர், பர்கத் சனீஸ்வரர், மங்கள சனீஸ்வரரை வணங்கி நாளைக்கு சனீஸ்வர பகவானுடைய அவர் வழிபட்ட அத்தனை இடங்களிலும் திருநள்ளாறுலேருந்து ஆரம்பித்து நம்முடைய தமிழ்நாட்டிலே முந்நூற்றி முப்பத்தி ஆறு இடங்களில் உள்ள சனீஸ்வர பகவானை வண வணங்குகின்றவர்கள் ஒவ்வொருவரும் நீங்கள் ஒரு போனாலும் சரி, நீ அந்த ஊரில் பண்ணு, நான் இந்த ஊரில் பண்ணுறேன். மலைக்கோட்டையிலே ஒரு அருமையான இடத்திலே சனீஸ்வர பகவான் இருக்கின்றார். திருச்சி மலைக்கோட்டையில், திருவண்ண திருவண்ணாக்காவிலே ஜம்புகேஸ்வரர், ஜலகண்டேஸ்வரர், ஜம்புகேஸ்வரர் கோயிலில் அற்புதமான சனீஸ்வர பகவான். சென்னையிலே கபாலீஸ்வரர் கோயிலில், கபால ஈஸ்வரருடைய கோயிலிலே மேற்கு நோக்கி அமிர்தோத்பஜன் என்கின்ற நந்திமூர்த்தி திருக்குளத்துக்குள்ளே ஆழ்ந்து இருக்கின்ற அதே நந்தியை பார்த்து அப அவதாரம் கொண்டு அருளாசி பெறுகின்ற அற்புதமான வான்மழை ஆகாய மழை, இப்படி இனிமேல் ஆகாச வாணி என்று சொல்கின்ற மானை நமக்கு சொல்லுமே, ஏதோ எனக்கு தோணித்து ஒரு அசரீரியா சொல்லித்து உபன்யாசம் கச்சேரிகள் நிறுத்திவிட்டவர்கள் தொடர்ந்து செய்கின்ற அற்புதமான நல்ல நாள். வீர ஆவேசம் பேசி வீணாக பழி சுமத்தியவர் அவர்கள் திருந்துவதற்கு ஏற்ற புண்ணியமான நல்ல நாள். நாளைக்கு அதிர்ஷ்டமான நிறம் கருப்பு மற்றும் கருநீலம். நாளைக்கு நீலாஞ்சன சமாபாப்தம் என்கின்ற மந்திரங்களை ஓடுவதும், ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கசாய் திமி தன்னோ மந்த பிரச்சோதயாத் என்று சனீஸ்வர காயத்ரி சொல்வதும் ஓதி வணங்குவதும் நாளைக்கு உடம்புகளிலே காயங்களில் ஏற்பட்டு உடலிலே இரும்பு ஸ்டீல் பிளேட்டு வைத்தவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி ஒன்று வரும். அற்புதமான நல்ல நாள். வீடுகளிலே செல்லுகின்ற இடங்களிலே ஆஞ்சநேய மூர்த்தி போல குரங்குகளை தரிசனம் செய்தால் நாளைக்கு குரங்குகளுக்கு கொய்யாப்பழம் மற்றும் உருண்டையான பழங்களை தானம் கொடுப்பவர்களுக்கு அற்புதமான மங்கள சக்திகளுடன் குபேர சக்தியும் கிடைக்கின்ற அற்புதமான நல்ல நாள். இப்படி ஒன்று ஒன்றும் செய்யும்போது வாழ்க்கையில் எதிர்பாராத நல்ல விதங்கள் மட்டுமே ஏற்பட்டு கொண்டிருக்கும். எல்லாவற்றுக்குமான விவரங்களை தெரிந்து கொள்வதற்கு ஸ்ரீரங்கம் நற்பவி வெங்கடகிருஷ்ணன் ஐயா அவர்களை நீங்கள் தொடர்பு கொள்ளும்போது ஆன்மீக அருள்மழை பொழிகொண்டார். எதுக்கும் கொஞ்சம் கூட சலிக்காமல் அப்படி செய்து கொண்டிருக்கின்றார். தை மாத அமாவாசையிலே தயாராக இருங்கள். திருக்குருகாவூர் கர்ப்பரட்சாம்பிகை இருக்கின்ற திருக்கருகாவூர் அல்ல, தை அமாவாசை உத்தராயண புண்ணிய காலத்திற்கு தீர்த்த கண்டி விளக்குடன் தயாராக இருந்தால் அதற்கான சகல ஏற்பாடுகளும் ஆசிரமத்திலே பெரிய அடியார்கள்லாம் செய்து வருகின்றார்கள். பரிபூர்ணமான அன்னதானங்கள் எல்லாம் சிறப்பாக செய்வார்கள் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம், கேள்விப்பட்டோம். அதனால் நீங்களும் எல்லோரும் வாழ்க்கையில் ஒரு முறையே வருகின்ற சோபகிருது தை மாதம் உத்தராயணம் நமது ஜெயபால் சார் திருநாளை அவதாரமாக கொண்டாட விரும்புகின்றவர்கள், மறக்காமல் நன்றி விசுவாசத்துடன் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள், படுத்த படுக்கையுடன் இருந்தவர்கள் இருப்பவர்கள் மீண்டும் மீண்டும் இதே படுக்கை, ஒன்று மாற்றினா ஒன்று, ஒன்று மாற்றினா புது புது ஜுரம், இருமல், சளி, ஜலதோஷம், தொண்டை கரகரப்பு, இப்படி மீறி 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 இதையும் தாண்டி முடியாலே முடியலே முடியலே அப்படி இருக்கின்ற அவல நிலைகள் நீங்குகின்ற நல்ல நாள். நாளைக்கு உங்களுடைய ஆலயங்களிலே, ஊர் ஆலயங்களிலே உள்ள கிராம தெய்வங்கள், குல தெய்வங்கள், எல்லை தெய்வங்களை வணங்குபவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. நாளைக்கு காவல்துறையில் பணிபுரியும் உயர் அதிகாரிகளுக்கு முடியவே முடியவில்லை, என்ன பண்ணுறது, இது நடக்கவே இல்லை என்று நினைக்கின்ற அதிகாரிகளுக்கு வெற்றி வாய்ப்புடன் ஒரு பேரும் புகழுடன் அற்புதமான ஒரு பதக்கம்னு சொல்லுவோமே, பரிசுகள் கிடைக்கும். இராணுவ வீரர்களுக்கு ஒரு அற்புதமான ரகசிய ஒரு செய்தி ஒன்று கிடைத்து பாராட்டத்தக்க நல்ல புகழ்ச்சியான ஒரு செய்தி வரும். நாட்டிலே புதுவிதமான உலகத்திற்கு, சமுதாயத்திற்கு, மக்களுக்கு, ஜனங்களுக்கு ஏற்பட இருக்கின்ற புது புது சட்டங்கள், அற்புதமான ஒரு நல்ல செய்தியை அள்ளி கொடுக்கின்ற நல்ல நாள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துள்ளதே அருளாளா அருணாச்சலா.